இரண்டாயிரத்தி நானூறு பக்கங்கள் கொண்ட ஸ்ரீமதியினுடைய தற்கொலை மரண வழக்கு என்ற அடிப்படை ஒரு குற்ற நகல் அறிக்கை என்கிற பெயரில் குப்பை நகல் அறிக்கையை சிபிசிஐடி கொடுத்தது. எரிந்த பேருந்திற்குள் எரிதா எரியாத கடிதம் கிடைத்ததெல்லாம் அவங்க தான் வெளியிட்டாங்க. அப்புறம் அந்த பொண்ணு நடந்து வரதெல்லாம் அந்த தனியார் தொலைக்காட்சி தான் வெளியிட்டது. சிபிசிஐடி வே செய்த வேலை. அதே தொலைக்காட்சிக்கு தான் மாணவி விழுந்த நேரத்தை சொல்லலை. ஒன்று, சட்டையை மாற்றினது ஏன்? ரெண்டு, தாயிடம் ஏன் அனுமதி கேட்கல மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்க்கிறது? உடல் முழுக்க முதல் பரிசோதனையில் கழுவியது ஏன்? ரத்தம் சிவப்பு பெயிண்டில் இருக்குன்னு சொல்லி அறிக்கை கொடுத்தது ஏன்? இவ்வளவு பிரச்சனைகள் அதில் மறைஞ்சிருக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல. அடுத்து முக்குலத்தோர் வகுப்பை சார்ந்த ஒரு பொண்ணு. முக்குலத்தோர் இயக்கங்கள் இதுவரை யாராவது அந்த பொண்ணுக்கு ஆதரவாக வாதாடியதுண்டா, பேசியதுண்டா, போராட்டங்கள் நடத்தியதுண்டா, ஆர்ப்பாட்டங்கள் செய்ததுண்டா? எத்தனை சங்கம் வச்சிருக்காங்க முக்குலத்தோரில், யாராவது பேசியிருக்காங்களா? இதுதான் அரசு கவனத்தில் எடுத்துக்கொள்கிறது. ஆனால் ரவிக்குமார் பக்கம் யார் நிற்கிறது? ஒரு சமூகமே நிற்கிறது. ஓய்வு பெற்ற ஒரு நீதியரசராக இருந்து கவர்னராக இருந்தவர் பின்னாடி நின்று கொண்டிருக்கிறார் சமூக அடிப்படையில். நான் இப்போ இன்னொரு குற்றச்சாட்டை வைக்கிறேன். பாப்பா மோகன் அவர்கள் நீதிமன்றத்தில் ஆசராகி வாதாடுகிறார்களா? நீதியரசர் இதுவரை ஏழு முறை விடுமுறை போட்ட மர்மம் என்ன? இந்த வழக்கு வர்ற அன்னைக்கெல்லாம் நீ நீதிபதி விடுமுறை.
அந்த அறிக்கையில இவங்க தற்கொலைக்கு இந்தந்த காரணங்களால தான் செஞ்சிருப்பாங்கன்னு அவங்க ஒண்ணுக்கு வருவாங்கல்ல, இப்ப அதுக்கு என்ன இவங்க சொல்ல வராங்க?
அந்த முதல்ல சொல்லிட்டேன், எரிந்த பேருந்திற்குள் எரியாத காதல் கடிதம் கிடைத்தது. இது எப்படி பேருந்து எரிஞ்சு போச்சு, ஒரு பேப்பர் எரியாம போச்சே?
அதுக்கு சான்று அதான் சொல்றாங்களா?
குற்றநகல் அறிக்கையில் இருக்கு. ஆக காதலன் யாரு?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் Mukil Veerappan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
கள்ளக்குறிச்சி அந்த srimathi அவர்களுடைய அந்த மர்ம இறப்பு குறித்து நம்ம பல இடங்களில் பேசியிருக்கோம். இப்போ அவங்களுடைய அந்த கலவரம் குறித்த அந்த விஷயங்கள் வெளியே வந்திருக்குது. அந்த குற்றப்பத்திரிகையில் அவங்களுடைய அம்மா அவங்க தான் ஏ ஒன் குற்றவாளி, இரண்டாவது திராவிடமணி என்ற ஒரு விடுதலை சிறுத்தைகளை சார்ந்தவர் அப்படிங்கிறதும் வந்திருக்குது. ஏற்கனவே வேங்கைவயல் விஷயத்திலேயே பாதிக்கப்பட்ட மக்களையே வந்து குற்றவாளி ஆக்குனாங்க அப்படிங்கிறது ஏற்கனவே இந்த அரசின் மீதான ஒரு விமர்சனம் பல பேரால வைக்கப்படுது. அது தொடர்ந்து ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட அல்லது பேசப்பட்ட கள்ளக்குறிச்சி வழக்குலையும் அதே இதை பின்ன வந்திருக்குது. எப்படி பார்க்கறது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை பனிரெண்டு இரவு பத்தரை மணிக்குள்ளாம் தங்கை srimathi படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாள். நான் அழுத்தம் திருத்தமாக அதை சொல்லுவேன்.
ம்.
சிபிசிஐடி தான் வந்து ஒரு பக்கம் விசாரணையை தொடர்கிறது. அதுக்கு முன்னாடி இன்னொரு முன்னோட்டத்தை நாம் பார்க்க வேண்டியது இருக்குது. திராவிட முன்னேற்றக் கழக மாடல் ஆட்சி தேய்ந்து போகிற காலம் இன்னும் ஓராண்டுகள். இந்த ஓராண்டுகளுக்குள் எல்லா வழக்குகளையும் மக்கள் மத்தியில் கொண்டு போய் நிறுத்த வேண்டும் என்கிற இடத்திற்கு திமுக தள்ளப்பட்டிருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் வேங்கவயலில் மலத்தை தின்றவர்கள் அல்லது மலத்து தண்ணியை குடித்தவர்கள் குடித்தவர்களே இன்றைக்கு குற்றவாளி கொண்டு நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதே தான் கள்ளக்குறிச்சி கனியாமூர் srimathi மரணம். இன்னும் பாருங்கள், இன்னும் ஓராண்டுகள காலத்திற்குள்ள தீவெட்டிப்பட்டி பிரச்சனையை முடிச்சிருவாங்க, அந்த கோயில் பிரச்சனையை முடிச்சிருவாங்க.
திரௌபதி அம்மன் கோவில் பிரச்சனையை முடிச்சிருவாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடி எங்கெங்கெல்லாம் பறக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அங்கங்கெல்லாம் இப்போ புதுசாக பறக்க ஆரம்பிக்கும். இதையெல்லாம் தாண்டி நாங்குநேரி பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவார்கள். இது எல்லாமே இந்த ஆட்சி ஐந்து ஆண்டுகள் முடிவதற்குள் இதெல்லாம் பூர்த்தி பண்ணாதான் அடுத்து மக்கள் வாக்களிப்பாங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு திமுக மாடல் ஆட்சி இப்போ முடிவு செஞ்சு வச்சிருக்கு. அதனுடைய இரண்டாவது வெளிப்பாடு தான் கனியாமூர் ஸ்ரீமதியினுடைய மரணத்திற்கு பின்பு நடத்தப்பட்ட பதினேழாம் தேதி கலவரம், ஜூலை. அந்த கலவரம் என்பது சாதாரண கலவரம் அல்ல. இந்த ஆட்சியினுடைய முதல் தொடக்கம் வேங்கைவயல் பிரச்சனையில் நாம் பார்த்திருக்கிறோம். இப்போ இந்த கள்ளக்குறிச்சி விடயத்தில் கிட்டத்தட்ட அந்த ஜூலை பதினேழு கலவரத்திற்கு பிறகு என்ன கலவரம், எதனால் ஏற்பட்டது, யாரால் இந்த கலவரம் தோற்றுவிக்கப்பட்டது, அடுக்கடுக்கான கேள்விகளை நான் பலமுறை வைத்திருக்கிறேன். இருந்தாலும் ஒரு நினைவூட்டலுக்காக சொல்லுகிறேன். பள்ளி வளாகத்திற்குள் கருஞ்சீரகம் ஏன் வந்தது? பன்னெண்டு கிலோ கருஞ்சீரகம் வரப்பட்டதற்கான காரணம் என்ன? கருஞ்சீரகம் எதற்காக பள்ளி நிர்வாகம் பயன்படுத்தியது? அது கருஞ்சீரகமா அல்லது கருமருந்தா? இதற்கு இதுவரை இந்த குற்றநகல் அறிக்கையில் கூட எந்த விளக்கமும் தெளிவாக சொல்லப்படவில்லை. சரி, இரண்டாயிரத்தி நானூறு பக்கங்கள் கொண்ட ஸ்ரீமதியினுடைய தற்கொலை மரண வழக்கு என்ற அடிப்படை ஒரு குற்ற நகல் அறிக்கை என்கிற பெயரில் குப்பை நகல் அறிக்கையை சிபிசிஐடி கொடுத்தது. பதினோரு எண்கள் இலக்கம் கொண்ட கைபேசி எல்லாம் இவர்கள் புதிதாக கண்டுபிடித்தார்கள். அந்த குற்ற நகல் அறிக்கை, குப்பை நகல் அறிக்கை இதுவரை இருநூத்தி பதினோரு சிசிடிவி கேமராக்களில் இருபத்தி ஒன்பது சிசிடிவி கேமராக்களை ஏன் சிபிசிஐடி இன்னும் ஒப்படைக்கவில்லை? தற்குறிகளா இல்லையா?
குற்றப்பத்திரிகையில என்ன சொல்லப்பட்டிருக்குது?
குற்றப்பத்திரிகையில் தற்கொலைன்னு முடிச்சிட்டாங்க. அப்புறம் ஏன் சிசிசி சிசிடிவி கேமரா? அதை அதுக்கு இதுக்கு பதிவுகள், அழைப்பு வரலாறுகள். ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி இரவு ஒம்பது மணியிலிருந்து ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி வரை உள்ள அந்த ஹால் ஹிஸ்டரி எங்க கேட்குறாங்கல்ல. ஸ்ரீமதியினுடைய வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் பலமுறை கேட்டிருக்கிறாங்களே, துப்பு இருக்கிறதா உங்களுக்கு கொடுப்பதற்கு? ஆக அதை மூடி மறைப்பதற்கு இன்றைக்கு இந்த குப்பை நகல் அறிக்கை என்கிற பெயரில் கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் பக்கங்கள் கொண்ட அறிக்கையை கொடுத்திருக்கிறது சிபிசிஐடி என்கிற வெக்கங்கட்ட பிரிவு, கேவலங்கட்ட பிரிவு, துப்பு கட்ட பிரிவு, ஓசி சின்ன சோறு தின்ன பிரிவு.
இல்ல, விசாரணைகள் செய்து விசாரணை பூர்வமா அதற்கான நீதிமன்றத்தில் ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றாங்கன்னா அதுக்குள்ள சான்றுகளை காட்டணும்ல. அப்ப அது ஏதோ ஒரு அது விஷயத்தை உறுதிப்படாம ஒரு குற்றப்பத்திரிகையில கொண்டு வந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட மூன்று ரெண்டு வருஷத்துக்கு மேலாக அந்த வழக்கு நடத்தி நடத்திருக்காங்கல்ல.
இவர்கள் இல்லை இவர்கள் ஸ்ரீமதியினுடைய மரணத்திலே குற்றவாளிகளாக இன்றைக்கு சிபிசிஐடி முன்னிலைப்படுத்தப்பட போகிறார்கள். உறுதி எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அதை நான் சொன்னேன், குப்பை நகல் அறிக்கை என்று சொல்லுகிறேன். அவ்வளவும் வெற்றுக்கள் அதில் இருக்கிறதெல்லாம். அதை மூடி மறைப்பதற்கு இப்பொழுது புதிதாக இருபத்தி நாலாயிரம் பக்கங்கள். இதில் என்னன்னா ஐம்பத்தி மூன்று சிறார்கள் இந்த குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக சிபிசிஐடி இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. அறுநூத்தி அறுபத்தி ஆறு பேர் மீது எரித்த வழக்கு, பேருந்து மற்றும் பள்ளிக்கூடத்தை எரித்தவர்களுடைய மொத்த எண்ணிக்கை அறுநூத்தி அறுபத்தி ஆறு. நூற்றி இருபத்தி நாலு பேர் மீது பேருந்துகளை எரித்ததாகவும் வழக்கு. பள்ளிக்கூடம் தனி, பேருந்துகள் தனி.
ஏன்னா எரிந்த பேருந்திற்குள் எரியாத கடிதம் கிடைத்தது முதல் குற்ற நகல் அறிக்கை. இதுல ஐந்து பேர் மீது ஒரு வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். மாடு திருடிய வழக்கு. வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம், கேவலமா இல்லை? பள்ளிக்கூடத்திற்குள் எதற்கு மாடு? இதுவரை சிபிசிஐடி கேட்டதுண்டா கேள்வி? பள்ளிக்கூடத்துக்குள்ள எதுக்கு நீ மாடு வளர்க்குற? பள்ளி வளாகத்திற்குள் உன் வீடு ஏன் இருந்தது? இதுவரை ஏன் சிபிசிஐடி வாயை திறக்கவில்லை? என்ன காரணம்? அப்ப நீங்க யாருக்கு ஆதரவாக செயல்படுகிறீர்கள்? இந்த அதிகார வர்க்கம் பணத்திமிர் படைத்தவனுக்கு மட்டுமே இவர்கள் செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்றால் ஏழைகளினுடைய வாழ்வியல் முறை தமிழ்நாட்டில் கேலிக்கூத்தாகிவிட்டது என்பதற்கு சான்றுதான் இந்த வழக்கு. நூத்தி இருபத்தி ஓரு பேர் மீது காவல்துறை மீது தாக்குதல் தொடுத்ததாக வழக்கு. நாலு பிரிவின்களை மொத்தம் தொள்ளாயிரத்தி பதினாறு பேர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு ஒரு நகைச்சுவை காட்சி சொல்லவா? என் மீதும் குற்ற நகல் அறிக்கை வந்திருக்கிறது. வலையொலி தளத்தில், நமது வலையொலி தளத்திலும் இன்ன பிற வலையொலி தளத்திலும் ஸ்ரீமதியினுடைய மரணத்தில் புதைந்து கிடக்கிற மர்மங்களை நான் பேசியதற்காக என் மீது கூட சிபிசிஐடி ஒரு சம்மனை கொடுத்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு தான் இவர்கள். நான் என்ன கேட்குறேன்னா, ஸ்ரீமதியினுடைய மரணத்தை பேசுவதற்கு ஏன் தடை? இதில் மூடி மறைக்கப்படுகிற உண்மைகள் ஏராளம். துப்பில்லை இல்லை உங்களுக்கு சிசிடிவி கேமராவை கொடுக்கறதுக்கு, வெக்கமில்லை இல்லை ஹால் ஹிஸ்டரியை கொடுக்கறதுக்கு. என்ன நீங்கள் அறிக்கை கொடுக்குறீங்க? இருபத்தி நாலாயிரம் பக்கத்தில் என்ன இருக்க போகுது? பால் விற்க போனவன்லாம் பரிதாபத்துக்குரியவனாக கைது செய்யப்பட்டிருக்கிறான். கோழிக்கறி எடுக்க வந்தவன்லாம் கொடூரமாக கைது செய்யப்பட்டிருக்கிறான். இதற்கு பெயர் என்ன? இதுதான் உங்களுடைய விசாரணையா? வெக்கங்கட்டு போய் கிடக்கிறது. ஏன் நான் இதை பதிவு பண்ணுறேன்னா, இதில் உங்களுக்கு சொல்கிறேன். முதல் குற்ற நகல் அறிக்கையில் வந்து மாணவி விழுந்த நேரத்தை குறிப்பிட்டிருக்கிறார்களா? ஏன் குறிப்பிடல? அப்போ உங்களுடைய விசாரணை என்னவா இருக்கிறது? எத்தனை மணி நேரத்திற்கு முன்பாக மாணவி மாடியிலிருந்து குதித்து விழுந்தாள் என்று உங்களுடைய பார்வை. முதல்ல இந்த வழக்கு விசாரணையை எப்படி பதிவு பண்ணுறாங்கன்னா, ஒரு பொம்மையை செஞ்சு கொண்டு போய் மாடியிலிருந்து தூக்கி வீசினாங்க தெரியுமா? அப்போவே இவங்க போலீஸ் வந்து என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, அது தற்கொலை தான் முடிவு பண்ணிட்டாங்க. அதை முறைப்படி விசாரித்தால் பொம்மை தே பொம்மை எதற்கு? சரி, ஐஜி என்ன சொல்றாரு? சைலேந்திர பாபு சைக்கிள் ஓட்டி
இல்லை, இப்போ இந்த இடத்துல இந்த வழக்குல வந்து ஸ்ரீமதி அவர்கள் கொள்ளை கொலை செய்யப்படவில்லை, தற்கொலை என்ப என்பதாக தான் இந்த வழக்கு முடிய போகுது. அதற்கான மடைமாற்றம் தான் அவங்க அம்மாவை குற்றவாளி ஆக்குறதுன்னு சொல்ல வரீங்களா?
ஆ கண்டிப்பா நூறு சதவீதம் அவர்கள் அதை நோக்கித்தான் பயணிக்கிறார்கள். அந்த மாணவி செத்து போச்சு, அது தற்கொலை. தற்கொலை செய்து கொண்ட மாணவிக்கு ஆதரவாக இத்தனை பேர் ஏன் கலவரத்தை செய்தீங்க? இவர்களெல்லாம் குற்றவாளிகள் அப்படிங்கிற ஒரு பட்டியலுக்கு இன்றைக்கு தமிழ்நாடு அரசு சிபிசிஐடி வந்திருக்கிறது என்றால், நான் சொல்லுகிறேன், பணபலம் படைத்த ரவிக்குமாரை காப்பாற்றுவதற்கு, ஆர்எஸ்எஸ் பின்புலத்தில் இருக்கிற ரவிக்குமாரை பாதுகாப்பதற்கு, ஜாதிய ரீதியாக ரவிக்குமாரை பாதுகாப்பதற்கு, பண ரீதியாக பாதுகாப்பதற்கு, அவருக்கு பின்னால் மறைந்திருக்கிற ஒரு கவர்னர், முன்னாள் கவர்னர் பாதுகாப்பு, இவ்வளவு விடயங்களை தாண்டி தான் இந்த வழக்கு வர வேண்டும்.
இல்லை, இப்போ ஆரம்பத்திலேயே ஒரு ஒரு யூடியூப்ல ஒருத்தர் பேசக்கூடியவர் கூட இந்த ஆரம்பத்திலே இந்த பெண் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து போயிட்டு வந்து சொன்னாரு. இப்போ அதுக்கப்புறம் சிபிசிஐடி வழக்கு விசாரணை செய்யறாங்க. விசாரணை செய்து ஒரு குற்றப்பத்திரிகையில தாக்கல் பண்றாங்க. இருந்தாலும் நம்ம நம்ம ஒரு சந்தேகத்தை எழுப்புறோம். அது விசாரணையின் முடிவுல வந்ததுக்கு அப்புறமும் இது அப்படி இல்லை, இதை ஏத்துக்க மாட்டோம் அப்படிங்கிறது எப்படி சரியா இருக்கும்? இது உங்களோட சந்தேகத்துக்கு ஏதோ ஒரு முகாந்திரம் இருக்கணும்ல.
இப்போ நான் சந்தேகத்தை எழுப்புறல, அதுக்கு பதில் இருக்கிறதா? கருமருந்து ஏன் வந்தது? கருங் மருந்தை கருஞ்சீரகம் ஏன் மாற்றினீர்கள்? பதில் சொல்லுங்க நீங்க. சரி, அங்க கொங்கு மண்டபத்தில் கொண்டாந்து கிட்டத்தட்ட அறுபதற்கு மேற்பட்டவர்களை மூன்று நாட்கள் அடைத்து வைத்த மர்மம் என்ன? விளக்கம் சொல்லுங்க. எதுக்காக அடைச்சு வச்சிருந்துச்சு பள்ளி நிர்வாகம்? ஏழு மணிக்கெல்லாம் தீய பத்த வச்சவன் யார்? எதற்காக பத்த வச்சீங்க? ரத்தக்கரை இருந்துச்சு, அவன் உடனே சிவப்பு போயிட்டுமீங்க நீங்க. நாங்க ஏத்துக்கிறோமா சொல்லுங்க?
ம்.
எவ்வளவு தூரம் நாங்கள் பொறுமையா போறது? நாங்கள் பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் இருக்கிறோம், பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் பக்கம் இருக்கிறோம்.
இல்ல, இந்த விஷயம் இந்த விஷயத்தெல்லாம் விசாரணையில எடுத்திருப்பாங்க தானே. இப்ப இதெல்லாம் சேர்த்து தானே அந்த விஷயத்துல வரும்.
எங்க எடுத்தாங்க? இல்லை, நம்ம நம்ம ஆரம்ப நிலையிலேயே ஒருத்தனை பேச விட்டாங்க சிபிஐ. தொடர்ந்து யூடியூப்ல ஒருத்தன் பேசிக்கிட்டே இருந்தான். அவன் பேரெல்லாம் சொல்லி விளம்பரம் தேட விரும்பலனா அவனை புஷ் பண்ணி இந்த சிபிசிஐடி நாங்கள் சொல்லுவதை நீ பேசிக்கொண்டே இருந்தான். அவன் பேசுனதான் இப்போ நடந்திருக்கு.
இல்ல, நம்ம அந்த முன்முடிவுலயே நிக்கிறோமான்னு தான் கேட்கிறேன்.
அப்போ இல்லை, ஏன்னு கேட்குறீங்களா? இப்போ நான் கேட்குறேன், பாப்பா மோகன் அவர்கள் நீதிமன்றத்தில் ஆசராகி வாதாடுகிறார்களா? நீதியரசர் இதுவரை ஏழு முறை விடுமுறை போட்ட மர்மம் என்ன? இந்த வழக்கு வர்ற நீ நீதிபதி விடுமுறை என்ன காரணம்? நீதிபதிகள் ஒன்றும் வானத்திலிருந்து குதித்து வந்தவர்கள் அல்ல. சட்டத்திற்கு முன்னால் அவரும் சமம்தான். சட்டத்தின்பால் தான் ஒரு நீதியரசர் செயல்பட வேண்டும். ஏன் இதுவரை கால் ஹிஸ்டரியை நீங்கள் கொடுக்கவில்லை? என்ன காரணம்? எது தடுக்குது?
இல்ல, srimathi தரப்பு வழக்கறிஞர்களுடைய பார்வை இதுல என்னவாக இருக்கு?
தமிழ்நாட்டில் நடக்கிறது இது முற்றிலுமாக பொய் வழக்கு என்றுதான் மரியாதைக்குரிய எங்களுடைய மூத்தவர் வழக்கறிஞர் பாப்பா மோகன் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் வைக்கிற வாதங்களுக்கு அங்கே பதில் சொல்ல முடியாமல் திணறுகிறார்கள்.
என்ன வாதங்களுக்கு பதில் இல்ல?
கால் ஹிஸ்டரி ஏன் இவ்வளவு நாளாக கொடுக்கல? மா வருஷம் மூணாக போதே ஏன் கொடுக்கல? இருபத்தி ஒன்பது சிசிடிவி பதிவுகள் எங்கே? சரி, உங்களுக்கு இன்னொன்று இன்னும் சொல்றேன். ஒரு தனியார் தொலைக்காட்சி ஸ்ரீமதியினுடைய மரணத்தை முதன் முதலாக அம்பலத்துக்கு கொண்டு வந்ததை போல, முதவே சொன்னதை போல, எரிந்த பேருந்திற்குள் எரிதா எரியாத கடிதம் கிடைத்ததெல்லாம் அவங்க தான் வெளியிட்டாங்க. அப்புறம் அந்த பொண்ணு நடந்து வரதெல்லாம் அந்த தனியார் தொலைக்காட்சி தான் வெளியிட்டது. சிபிசிஐடி வே செய்த வேலை. அதே தொலைக்காட்சிக்கு தான் இப்போ வேங்கவே இல்லை ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இதெல்லாம் யார் செய்கிறா? அதே தொலைக்காட்சிக்கு. யோசிச்சு பாருங்க நீங்க, அதே சிபிசிஐடி. அப்ப இவருடைய அஜெண்டா என்னவாக இருக்கிறது?
இல்லைங்க, ஒரு இந்த அரசு ஆட்சி அமைந்ததுக்கு அப்புறம் குறிப்பா வந்து பேசப்படுகிற ஒரு முக்கியமான ஒண்ணு இந்த srimathi அந்த கள்ளக்குறிச்சி கலவரம். இந்த அரசுக்கு தொடர்ந்து எதிர்கட்சிகளா இருக்கக்கூடியவங்க, இயக்கங்களா இருக்கக்கூடியவங்க, விடுதலை சிறுத்தைகள் போன்றவங்க பலருமே கூட்டணி கட்சிகளா இருக்கக்கூடியவங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எல்லாருமே தொடர்ந்து கேள்வி எழுப்புறது, இந்த விஷயத்தை பத்தி தொடர்ந்து கேள்வி எழுப்புறாங்க. அப்படி இருக்கும்போது தன்னுடைய அரசியல் நலன்ல தானே ஒரு திமுக பார்க்கும். அப்படி இருக்கும்போது ஒரு குற்றவாளி பக்கம் நிக்குமா ஒரு அரசு?
<laughs> இங்கே தான் நீங்கள் ஒரு முடிவுக்கு வரணும். இந்த அரசு யாருக்கான அரசுன்னு முதல்ல பார்க்கணும். இது ஏழைகளுக்கான அரசாக இல்லை. இது வசதி படைத்தவர்களுக்கும் அரசியல் பின்புலத்தில் ஒளிந்து கொள்பவர்களுக்குமான அரசாக இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
இல்ல, என்னதான் இருந்தாலும் அரசு கெட்ட பேரை ஏற்பட்டா அது ஓட் பாலிடிக்ஸ் தான் பார்க்கும்.
ஏ
தனக்கு ஓட்டு அப்படின்ற இடத்துல தான் பார்க்கும். ஒரு திட்டமிட்டு ஒரு ஒரு பாதிக்கப்பட்டவங்களுக்கு பக்கம் நிக்கலைன்னா அந்த அரசு ஓட் கால்குலேஷன் இந்த அரசுக்கு தொடர்ந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டா இருக்கே இது.
சரியான கேள்வி. இப்போ srimathi என்ன சமூகத்தை சார்ந்தவர்? முக்குலத்தோர் வகுப்பை சார்ந்த ஒரு பொண்ணு. முக்குலத்தோர் இயக்கங்கள் இதுவரை யாராவது அந்த பொண்ணுக்கு ஆதரவாக வாதாடியதுண்டா, பேசியதுண்டா, போராட்டங்கள் நடத்தியதுண்டா, ஆர்ப்பாட்டங்கள் செய்ததுண்டா? எத்தனை சங்கம் வச்சுருக்காங்க முக்குலத்தோரில்? யாராவது பேசியிருக்காங்களா? இதுதான் அரசு கவனத்தில் எடுத்துக்கொள்கிறது. ஆனால் ரவிக்குமார் பக்கம் யார் நிற்கிறது? ஒரு சமூகமே நிற்கிறது. ஓய்வு பெற்ற ஒரு நீதியரசராக இருந்து கவர்னராக இருந்தவர் பின்னாடி நின்று கொண்டிருக்கிறார் சமூக அடிப்படையில். நான் இப்போ இன்னொரு குற்றச்சாட்டை வைக்கிறேன், புதிதாக யாரும் சொல்லாத குற்றச்சாட்டு. தருமபுரியைச் சேர்ந்த டிஎன்சி என்கிற ஒரு தனியார் வங்கி நிறுவனம் சென்னை அசோக் நகரில் இருக்கிறது. அங்குதான் தனியார் பள்ளிகளின் கூட்டமைப்பு சங்கம் இருக்கிறது. அந்த கட்டடத்தில் தான் srimathi மரணம் நடந்த போது தனியார் பள்ளிகளினுடைய கூட்டமைப்பு ஒரு நாள் விடுமுறை விட்டது. எங்கே ஜாயிண்ட் ஆயிருக்குன்னா இங்கே தான், இந்த கட்டடத்தில் தான். டிஎன்சி நிறுவனம் யாருடையது? ரவிக்குமாருடைய சமூகத்தைச் சேர்ந்த நிறுவனம். தனியார் பள்ளியினுடைய கூட்டமைப்பு எந்த கட்டடத்தில் இருக்கிறது? அவருடைய கட்டடத்தில் இருக்கிறது. இது யாரும் இதுவரை சொல்லலை, நான் சொல்றேன் இப்ப. ஆக நீங்கள் கேட்ட கேள்விகளுக்காக சொல்கிறேன். ரவிக்குமார் பக்கம் சாதிய பின்புலம், அரசியல் பின்புலம், பணபலம் எல்லாம் இருக்கிறது. ஆகையால் இந்த அரசு அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறது. ஸ்ரீமதியினுடைய குடும்பத்தின் பக்கம் யார் நிற்கிறா? எந்த சாதிக்காரனும் அல்ல. வந்த சாதிக்காரன் திருமாவளவன் என்கிற தலைவர். விசிகா மட்டும்தான் உள்ள நுழைஞ்சது. அதுதான் இவங்களுக்கு பொறாமை. யாருக்கு? முக்குலத்தோருக்கு. நாங்க இருக்கும்போது எங்க பொண்ணு சாகும்போது நீ என்ன வந்து போராடுவது? அப்ப அந்த போராட்டத்துக்கு நாங்கள் வரல, அந்த போராட்டத்தில் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம். அந்த பொண்ணு செத்தா செத்துட்டு போகுதுன்னா அந்த அமைப்புகள், அந்த சாதிய சங்கங்கள் அமைதி காத்தன. இப்ப அரசுக்கு யாரு சாதகமா இருக்கும் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அரசு யாருக்காக வேலை செய்யும்? ஸ்ரீமதியினுடைய மரணம் ஏற்பட்டதற்கு பிறகு தென் மாவட்டத்தில் மிகப்பெரிய சம்பவங்கள் நடந்திருக்கணுமா இல்லையா? எப்பறம் என் ஜாதி பிள்ளைய நீ கொன்ன கேட்கணுமா இல்லையா? ஆக முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் யாரும் அந்த குழந்தைக்காக போராடவில்லை. விடுதலை சிறுத்தைகளும் மார்க்சிஸ்டுகளும் மட்டுமே அந்த குழந்தைக்கு சமூக நீதி பார்வையில் போராடினார். வேற யார் போராடியது? இந்த பக்கம் வாங்க, ரவிக்குமார் பக்கம் வாங்க, நீதியரசரே அவர்கள் பக்கம் நிற்கிறார்கள். புலன் விசாரணை செய்வதற்கு முன்னாலேயே அந்த பள்ளிக்கூடம் நல்ல பள்ளிக்கூடம், மிகச்சிறந்த பள்ளிக்கூடம் என்று ஒரு ஐஜி அறிக்கை கொடுக்கிறான் என்றால், அதைவிட நீதியரசர் இளந்திரையன் என்கிறவர் அவர்களை பிணையில் விடுவதா வேண்டாமா என்கிற ஒரு தீர்ப்பை சொல்லுவதற்கு பதிலாக அந்த பள்ளிக்கூடத்தில் இது போன்ற தவறுகள் நடக்காது, அது மிகச்சிறந்த பள்ளிக்கூடம் என்று ஒரு நீதியரசர் சர்டிபிகேட் கொடுக்கிறார் என்றால் இந்த அரசு யாருக்காக வேலை செய்யும்? யார் பக்கம் நிற்கும்? எனக்கு தெரிந்த ஒரு சந்தேகம் இருக்கிறது. இந்த அரசாங்கம் ஆளுகிற அதிகார வர்க்கம், மக்களை ஆண்டு கொண்டிருக்கிற திமுக அரசு சைக்கிள் ஓட்டி சைலேந்திர பாபுவிடம் பேசி ஒரு தீர்க்கமான முடிவை அறிவித்து விட்டு நீ ரிட்டையர் ஆகிப்போ, அதான் அவன் சொன்னான். அங்கிருந்து தான் விசாரணையை இவர்கள் தொடங்கினார்கள். நான் முதவே சொன்னதைப் போல இந்த விசாரணை நடுநிலையாக செயல்படுகிறது என்றால் பொம்மையை தூக்கி போட வேண்டிய அவசியமே இல்லை. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், ஒரு பொம்மை, பொம்மைக்கு மூளை இருக்கா? உசுறு இருக்கா பொம்மைக்கு?
இல்ல, அது ஒரு எப்படி விழுந்திருப்பாங்க இவங்க, அது அப்படிதான் பார்ப்பாங்க.
அது எப்படிங்க? அதைத்தாங்க நான் சொல்ல வரேன். ஒரு மனிதன் ஒரு பொம்மையை தூக்கி கொண்டு வந்து புஷ் பண்ணி போடுறான். அது என்ன வேகத்துல போய் விழுகுங்கிறது இந்த மனிதனுடைய சக்தி தான் இங்க செயல்படும். ஆனால் தற்கொலை முடிவுக்கு வந்த ஸ்ரீமதியினுடைய மூளை அவ மனித சக்தி, அவள் எந்த கோணத்தில் விழுக வேண்டும் என்று அவள் தான் முடிவெடுப்பாள். பொம்மை பொம்மை முடிவெடுக்குமா? பொம்மையை ஒரு மனிதன் முடிவெடுத்தான். வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? ஆக இதனுடைய தொடக்கம் இவர்கள் பொம்மை செய்து போட்டதிலிருந்து இவர்கள் பிராடுத்தனத்தை ஆரம்பித்து விட்டார்கள் என்பதற்கு சான்று.
இல்ல, இப்போ எனக்கு இன்னொன்னு என்னன்னா, ஒரு தற்கொலை அப்படிங்கும்போது எளிதாக ஒன்றை ப்ரூவ் பண்ணிட முடியும் ஒரு அரசால. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேல இந்த வழக்கை விசாரணை செய்து இந்த இடத்துக்கு வராங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் இந்த நோக்கி இது சந்தேகம் எழுப்புறோம்னா, நம்ம கிட்ட ஏதோ ஒரு முகாந்திரம் இருக்கும்ல, இந்த அடிப்படையிலேருந்து சந்தேகம் வரும். நீங்க சொல்ற அந்த கருப்பு மருந்து இதெல்லாம் இருந்தாலும் ஒரு ஃபேக்சுவலா இந்த புள்ளியில இந்த விசாரணை போவே இல்லை அப்படின்னா நீங்க எந்த கோணத்தை சொல்றீங்க?
மாணவி விழுந்த நேரத்தை சொல்லலை. ஒன்று, சட்டையை மாத்தினது ஏன்? ரெண்டு, தாயிடம் ஏன் அனுமதி கேட்கல மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்க்கிறது? உடல் முழுக்க முதல் பரிசோதனையில கழுவியது ஏன்? ரத்தம் சிவப்பு பெயிண்ட்ல இருக்குன்னு சொல்லி அறிக்கை கொடுத்தது ஏன்? இவ்வளவு பிரச்சனைகள் அதில் மறைஞ்சிருக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல. அடுத்து இந்த ஹால்கிஸ்ட் என்று சொல்லக்கூடிய யாராருக்கு யாராரிடம் தொடர்பு கொண்டார்கள்? இன்னொன்று, மாணவி இறந்த குப்பை நகல் அறிக்கையில் கிருத்தியா ஹரிப்பெயர் ஹரிப்பிரியா பெயரே இல்லை. கிருத்தியா தானே மருத்துவமனையில் கொண்டே சேர்த்தாங்க அவங்க பேர்ல. சரி, தற்கொலை என்றுதான் முதல் குற்ற நகல் அறிக்கையில் ரெண்டாயிரத்தி நானூறு பக்கங்களுக்கு எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப தற்கொலை என்றால் ரவிக்குமாருக்கும் தொடர்பில்லை, சாந்திக்கும் தொடர்பில்லை. அந்த வழக்கு நீர்த்து போகிற அளவிற்கு சிபிசிஐடி வேலை செய்திருக்கிறது.
இப்போ அவங்க அம்மாவை எந்த அடிப்படையில இந்த வழக்குல கொண்டு வராங்க?
கலவரம் நடந்த அன்னைக்கு மரியாதைக்குரிய சகோதரி செல்வி அவர்கள் உடல்நலம் சரியில்லாமல் மருத்துவமனையிலே இருந்தார். WhatsApp குழுவை இயக்கியது உள்ளூர்வாசிகள். ஸ்ரீமதிக்காக அறப்போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தவர்கள் தான் அந்த WhatsApp குழு. நான் சொல்லுகிறேன், பள்ளி வளாகத்திற்குள் ரவிக்குமாருடைய அடியாட்கள் அறுபதற்கும் மேற்பட்டவர்கள் தங்கியிருந்ததின் மர்மத்தை சிபிசிஐடி ஏன் வெளியிடவில்லை? அவர்கள் தான் பள்ளியை தீ வைத்து கொளுத்தினார்கள். அவர்கள் ஓட்ட மிச்சம்தான் அந்த கருமருந்து. அது கருஞ்சீரகமாக மாற்றப்பட்டது. உடனேயே உடனே அறிக்கை வருது. இப்ப நான் ஒரே ஒரு கேள்விதான் வைக்கிறேன், கருஞ்சீரகம் பள்ளிக்கூடத்திற்கு எதற்கு? இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க.
இல்ல, இப்போ நான் இன்னொன்னு என்னன்னா, இப்போ இப்போ srimathi அவர்கள் தற்கொலைன்னு கொண்டு வராங்கன்னா, அவங்க சிவி அந்த அந்த அறிக்கையில இவங்க தற்கொலைக்கு இந்தந்த காரணங்களாலதான் செஞ்சிருப்பாங்கன்னு அவங்க ஒண்ணுத்துக்கு வருவாங்கல்ல, இப்ப அதுக்கு என்ன இவங்க சொல்ல வராங்க?
அதுதான் காதல் கடிதம்னு கொண்டு வர்றாங்க. நான் தான் முதல்ல சொல்லிட்டேன், எரிந்த பேருந்திற்குள் எரியாத காதல் கடிதம் கிடைத்தது. இது எப்படி பேருந்து எரிஞ்சு போச்சு, ஒரு பேப்பர் எரியாம போச்சே?
அதுக்கு சான்று அதான் சொல்றாங்களா?
குற்றநகல் அறிக்கையில இருக்கு இருக்கு.
ம்.
ஆக காதலன் யார் சொல்லல. அடுத்து என்ன பாயிண்ட் வர்றாங்க?
செல்வியினுடைய மன அழுத்தம், மன அழுத்தம்னா பாப்பா வீட்டிலே தூக்கு போட்டு செத்துருக்கலாமே. பள்ளிக்கூடத்துல வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் கழிச்சு போய் பள்ளிக்கூடத்துல சாக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? தன்னுடைய தம்பியிடம் நாளைக்கு அம்மா கிட்ட ஏதாவது செஞ்சு வாங்கிட்டு வான்னு சொன்ன தப்புள்ள அவன் தம்பி காலையில அக்காவுக்காக சாப்பாடு எடுத்துட்டு வரான் பள்ளிக்கூடத்துக்கு. ஏன்? அவர்கள் வெளியிட்ட வீடியோவிலேயே தங்கை srimathi அழகாக நடந்து போவதும் வருவதுமான பதிவுகளை நீங்க பார்த்தீங்க. எந்த மனச்சோர்வாவது இருந்ததா அந்த குழந்தையினுடைய முகத்தில்? இல்லையே. பத்தரைக்கு மணிக்கு மேல் ஏன் அவள் இறந்து போனாள்? அதற்கான காரணம் என்ன? இது எல்லாமே விட்டுருங்க. இப்போ நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் இருபத்தி நாலாயிரம் பக்கங்கள் ஒரு ஜைப்பர் இதில் கூடியிருக்கு இந்த குற்ற நகல் அறிக்கையில். அதில் ஒரு ஜைப்பரை குறைச்சிட்டாங்க, அவ்வளோதான். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, தொள்ளாயிரத்தி பதினாறு பேர் மீது வழக்கு. அதில் முதல் குற்றவாளி அக்கா செல்வி, ரெண்டாவது குற்றவாளி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் திராவிடமணி. நான் என்ன கேட்குறேன்னா, திராவிடமணி பல பேட்டிகள் கொடுத்துட்டார். ஆமாம், இது எதுக்காக அவர் மேலே வழக்கு போடுறாங்க தெரியுமா? தங்கை மரணத்தில் சந்தேகம் இருக்கிற அந்த பெட்டிஷனை எழுதுனது திராவிடமணி. செல்விக்கு அந்த நேரத்தில் உதவியாக வந்து நின்றவர் திராவிடமணி. இவங்க என்ன யோசிக்கிறாங்க தெரியுமா? இப்போ இன்னொன்னையும் சொல்றேன், அரசாங்கம் எதை நினைக்கிறதோ அதை நீ செய்யின்னு சொல்ற இடத்துக்கு இந்த அரசாங்கம் அதிகாரப்போக்குடன் செயல்படுவது. அது வேங்க வயலையும் பிரதிபலிச்சு. மலத்தை அள்ளி எடுத்தவன் புகைப்படம் வந்தது, கலந்தவன் நீங்க சொல்லிட்டீங்க, புரியுதுங்களா?
இப்போ உங்க தாயாரினுடைய அந்த தன்னுடைய மகள் நீதிக்கான போராட்டத்தை ஒடுக்குவதற்கான ஒரு வேலை இது. அப்படி புரிஞ்சு
அது மட்டும் இல்லை, நீ யார் போராடுவது? நாங்க அரசாங்கம் பார்த்துக்குவோம். உன் யார் போராட சொன்னது? பிரச்சனை அதுதான். உன் நேரம் மலத்தள்ள சொன்னது அரசாங்கம், நாங்க இருக்கிறோம்ல, அதை எப்படி மூடி மறைக்கணும்னு எங்களுக்கு தானே தெரியும். ஆக ரெண்டு விஷயங்களும், வேங்கைவயல் விஷயமும் வெளிச்சத்துக்கு வந்து விட்டது, கள்ளக்குறிச்சி கரியாமூர் பள்ளி விஷயமும் மிகப்பெரிய வெளிச்சத்துக்கு வந்து விட்டது. இந்த அரசுக்கு மிகப்பெரிய அவமானம் அந்த ரெண்டு சம்பவம். இந்த ரெண்டு சம்பவத்துல இப்ப என்னன்னா, மிகப்பெரிய கபட நாடகத்தை சிபிசிஐடி வைத்து இந்த திமுக அரசு அழகாக நாடகம் நடத்துகிறது. வாங்க, சவால் விடுறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு வாங்க, அங்கே களத்தில் சந்திக்கிறதுக்கு தான் நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறோம். சொம்பு தூக்கம்னு நினைக்கிறீங்களா உங்களுக்குலாம்? நீங்கள் நீங்கள் பண்ணுற அக்கிரமத்திற்கும் அதிகார திமிருக்கும் ஒன்று. ரவிக்குமார் அந்த பள்ளியினுடைய தாளாளர்ல இந்த பள்ளி எரிக்கும் போது அவங்க எங்கே இருந்தாங்க? சின்னச்சேலம் காவல் நிலையத்துக்குள்ளே இருந்தாங்க. அன்னைக்கு எரிக்கப்பட்ட பிறகு பள்ளியினுடைய செயலாளர் சாந்தி தினத்தந்திக்கு பேட்டி கொடுக்குறாங்க. எப்படி காவல்துறை கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு ஒரு விசாரணை கைதி எப்படி வந்து தினத்தந்திக்கு பேட்டி கொடுக்கலாம்? யார் அதை அனுமதித்தது? இங்கெல்லாம் சந்தேகம் இருக்குன்னு நாங்கள் சொல்ல வரோம். அடுத்து சிவசங்கரன் முதல்வர் குற்றவாளி பட்டியலில் இருந்தார், இன்னமும் இருக்கிறாரு. அது எதுக்காக இருக்கிறார் தெரியுமா? அனுமதி பெறாத விடுதி நடத்தப்பட்டதாக. நான் இப்போ ஒரு கேள்வி வைக்கிறேன். பதினெட்டு ஆண்டு காலம் அந்த விடுதி அனுமதி பெறாமல் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்றால் அதிகாரி எல்லாம் இங்கே புடுங்குறதுக்கு போனாங்களா? பதினெட்டு வருஷம் ஒரு பள்ளியை ஆய்வு செய்ய துப்புல உங்களுக்குலாம் இருக்கிற சம்பளம்? பதினெட்டு வருஷமா வேலை செஞ்சா அங்கே பணியாற்றிய அத்தனை அதிகாரிகளுடைய சம்பளத்தை பறிமுதல் பண்ணுங்க அந்த அரசு, ஒழுங்கா வேலை செய்யலைன்னு சொல்லி கல்வித்துறை அதிகாரிகள் என்ன பண்ணாங்க? நான் சொன்னேன், ஆரம்ப நிலையிலேருந்து சொல்லிட்டு இருக்கிறேன். சின்னச்சேலம் காவல் நிலையத்தில் பணி செய்தவர்கள், குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து பணி செய்தவர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவருடைய பட்டியலை எடுங்கள். ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணத்தை சம்பாதித்தவர்கள் இந்த பள்ளி நிர்வாகத்திடமிருந்து குற்றச்சாட்டை பதிவு செய்கிறேன். இல்லைன்னா இவ்வளவு தூரம் முட்டுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை இந்த அரசு. சைலேந்திரபாபு ஏன் அந்த பள்ளிக்கூடம் சென்றார்? முன்னாள் பொறுக்கி தேவாரம் ஏன் அந்த பள்ளிக்கூடத்துக்கு சென்றார்? பதில் உண்டா? அப்போ உங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது? எல்லா இடத்துலையும் காசு பார்க்கிற இடத்திற்கு வந்து விட்டார்கள். எல்லாமே காசு. நான் கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழக அரசு அதிமுக அரசுகிட்ட ஆண்டு கொண்டிருக்கிற போது ஹான்ஸுங்கிற பொட்டலத்தை சட்டசபை வளாகத்துக்கு கொண்டு போனீங்கல்ல, இன்னைக்கு சென்னை சிட்டிக்குள்ள எந்த இடத்துல ஹான்ஸ் விற்கல. கே கே நகர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் பதினோரு இடங்களில் போதைப் பொருட்கள் விற்கப்படுகிறது. ஆதாரம் இருக்கு, வீடியோ வெளியிடவா? அப்ப இது யாருக்கான அரசாக இருக்கு? அப்ப என்னன்னா, அந்த ஹான்ஸ் ஒட்டுமொத்த உற்பத்தியாளர்களை பகைத்துக் கொள்ளக்கூடாது என்று இந்த அரசு நடத்துகிறது. ஒட்டுமொத்தமா ஒரு ஜாதியை பகைச்சிக்க கூடாது, அதனால கனியாமூர் பள்ளியை விட்டு விடுகிறது. ஒட்டுமொத்தமா கந்தர்வக்கோட்டை தொகுதியில பறையர்கள் கம்மி, அங்கே முக்குலத்தோரும் அம்பலக்காரர்களும் கூடங்கிறதுக்காக அவங்கள பகைச்சிக்க முடியாது. அதனால இருபது வீடு இருக்கிற பறையனை ஏற்றுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த ஓட்டு விழுகாட்டினா நம்ம ஜெயிச்சிடலாம். இப்படித்தான் இவருடைய அணுகுமுறை இருக்கிறது. இந்த அணுகுமுறை என்பது மிக ஆபத்தான அரசியலை கொண்டு போய் நிறுத்தும். இது மோசமான கலாச்சாரத்தை உருவாக்கும். திமுக தொடர்ந்து இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவது என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குழி தோண்டி புதைக்கப்படுகிற அரசாக இது திகழ்ந்து கொண்டிருப்பதற்கு எடுத்துக்காட்டு கள்ளக்குறிச்சி கனியாமூர் பள்ளியில் இன்றைக்கு இருபத்தி நாலாயிரம் பக்கங்களை கொண்ட ஒரு குப்பை நகல் அறிக்கையை கொடுத்து வேடிக்கை காட்டுகிறார்கள் நம்மிடத்தில்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.